பழனிசாமி இன்னைக்கு தான் உண்மையை வந்து ஒத்துக்கிட்டார். தேர்தல் பரப்புரையின் போது நான் தான் வந்து ஆட்களை வந்து திரட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்தல் சுற்றுப்பயணம், அதாவது தொகுதி வாரியாக வந்து ஒரு பரப்புரை ஒன்று போனார். அது கோயம்புத்தூரில் ஆரம்பித்தார். இன்றைக்கி மதுரையில் போய் நிற்கிது. கோயம்புத்தூரில் அவர் வந்து தேர்தல் பரப்புரையை மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மக்கள் வரவேற்புங்கிறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வர்றாரு அப்படின்னாலே தெரிச்சு ஓடுற மாதிரி தான் இருந்தது. அந்த கோயம்புத்தூரில் வந்து இருக்கக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்களாவது வந்து கூட்டத்தை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப எதிர்பார்த்திருந்தார். இங்கே தங்கமணி இருக்காங்க, வேலுமணி இருக்காங்க, செங்கோட்டையன் இருக்கார், இது துரைக்கண்ணு இருக்கார், இப்படி ஆட்கள்லாம் வந்து கூட்டத்தை கூட்டி நம்மளை வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்தாரு. கோயம்புத்தூரில் அதிமுகனுடைய கோட்டைங்காங்க, சாதி வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வரவேற்பதற்கான ஒரு ஆட்களே வந்து கிடையாது. மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய வருகையை வந்து ரசிக்கலை, கூட்டமே கிடையாது. இப்போ அங்கங்கே இருந்த கட்சிக்காரங்க மட்டும் ஒரு சிலர் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறத மட்டும் அப்படியே பார்த்துட்டு போனாங்க, அவ்வளவுதான். கோயம்புத்தூர்லேயே வந்து எப்படி இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி பேச வச்சாங்க அப்படின்னா, டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்கிற இடம், மக்கள் அதிகமாக கூடுற இடம், சந்தைகள் அதிகமாக இருக்கிற இடம், அதாவது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேச வச்சாங்க. அப்போ அவர் வந்து பேசினார். ஒரு ரோட் ஷோன்னு ஒன்று நடத்துனாங்க. ஏன் ரோட் ஷோ நடத்துனாங்க அப்படிங்கிறத தெரியல. இப்போ ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அவர் பின்னாடி ஒரு 10 கார் கூடவா போகாமலா இருக்கும். அது போச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் பூரா அந்த கட்சியில் அந்த சம்பாதிச்சவங்க எல்லாருமே ஒவ்வொரு கார்கள் எடுத்து போனாங்க, அவ்வளவுதான். அவருடைய கூட்டம் வந்து மக்கள் வந்து ரசிக்க முடியாமல் இல்லை, மக்களுடைய ஆதரவும் பெறலை. இது கோயம்புத்தூர்லேயே அவருடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற அந்த தொகுதி பரப்பினுடைய இதுவே வந்து ஃபெயிலியராக போச்சு. உடனே எடப்பாடி பழனிசாமி கோவப்பட்டார். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்லாம் கோவப்பட்டு, என்னங்க நான் ஒரு பொதுச் செயலாளர், நான் வந்திருக்கிறேன், ஒரு கூட்டத்தை கூட காணுமே, என்ன ஆச்சு, ஏன் வந்து கூட்டம் கூட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கிட்ட கடிஞ்சு வந்து பேசியிருக்கிறார். நம்ம வந்து பொதுச் செயலாளர் இருக்கிறோம், நம்ம கையில் தான் கட்சி கொடி சின்னம் அப்படி இருக்கணும்னு வந்து ஒவ்வொரு இடங்களையும் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து தேர்தல் பரப்புரைன்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா யாருமே இல்லையே, தொகுதி வாரியாக பரப்புரை போகும்போது யாருமே இல்லாமல் இருந்தால் அது நமக்கு வந்து சரி வராது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், பணங்காசுகளை இறக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ அந்த விழுப்புரத்தில் கூடின கூட்டங்கள், கடலூரில் கூடினது, ஒரத்தநாட்டில் கூடினது, மன்னார்குடியில் கூடினது, அதுக்கப்புறம் தான் சிவகங்கையில் கூடினது, ராமநாதபுரம், இப்படி இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவு வந்து கூட்டம் இருந்தது. கூட்டம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், கோடிக்கணக்கில் காசுகளை இறக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா கோயம்புத்தூரில் நம்ம கொங்கு மண்டலங்கிறோம், அதிமுகவுடைய கோட்டைங்கிறோம், அந்த இடத்துலயே நமக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை.
இதே மாதிரி நம்ம தொடர்ந்து நீடிச்சது அப்படின்னா நம்மளை வந்து பொதுச் செயலாளர்னு சொல்ல எவனும் மதிக்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, கோடிக்கணக்கில் பணங்களை இறக்கி கூட்டங்களை கூட்ட ஆரம்பிச்சிட்டார். இப்போ அந்த கந்தர்வக்கோட்டையில் நடந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? கந்தர்வக்கோட்டையில் அது ஓப்பனாகவே வெளியில் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கிளைக்கழகத்துக்கு ஒரு வண்டி அனுப்பி அவங்களுக்குன்னு ஒரு நிதியை ஒதுக்கி நீங்கள் இத்தனை ஆட்களை கூட்டிடுறோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பணப்பட்டுவாடாலாம் நடக்குது. அந்த பணப்பட்டுவாடாவில் ஒரு கட்டடு ரெண்டு கட்டடு அப்படிங்கிறாங்க. நான் 25 பேரை 30 பேரை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. நான் வந்து இந்த ஒன்றியத்தில் வந்தேங்கிறாங்க. இப்படிலாம் வந்து பேச்சு அடிவிட்டது. முழுக்க முழுக்க காசுக்காக கூடின கூட்டமே தவிர வேற எதுக்காகவும் கூடலை. 30 நாளைக்கு மேலே பயணம் பண்ணிட்டாரு, 10,000 கிலோமீட்டருக்கு மேலே கடந்திருக்கிறாரு, 110 தொகுதிகளுக்கு மேலே வந்து சுற்றுப்பயணம் போயிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் கூட்டம் வந்து அப்படியே அலைமோதுது. மக்கள் எடப்பாடி பழனிசாமி பேச்சை ரசிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிலாம் சொல்லி ஒரு அந்த அதிமுகவுடைய IT wing சார்ந்தவங்கெல்லாம் ஒரு சும்மா ஒரு பொய்யான ஒரு போலியான ஒரு தகவலை தான் வந்து மக்கள் மத்தியில் பரப்பிட்டு இருந்தாங்க. அது உண்மை இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுன கூட்டம் பூராமே பார்த்தீங்கன்னா காசுக்காக கூடுன கூட்டம் தான். இந்த கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா மாறும் அப்படின்னா எந்த காலத்துலேயும் கூட்டம் ஓட்டா மாறாது. காசு கொடுக்குறீங்க, ஒரு பாமர மக்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, இது சாயந்தர நேரங்களை சும்மா தானே நம்ம வீட்டில் இருக்கணும், இந்த 500 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா கொடுக்குறாங்க, வண்டியில் ஏறி கொண்டு அங்கே வந்து சத்தோடு இருந்துட்டு எடப்பாடி பழனிசாமி பார்த்த உடனே திரும்பி வந்துட போகிறோம், நமக்கு கையில் காசு கிடைக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க மக்கள் வந்து அந்த காசை வாங்கிட்டு அவங்க கூட்டத்தை வந்து காமிச்சிட்டு போயிடுறாங்க. இதுதான் இங்கே நடக்குது. மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து தான் இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி 30ஆம் தேதி ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒன்று நடத்தினார். அந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசினார் அப்படின்னா, போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அலைமோதியது, மக்கள் வந்து ஆரவாரமாக இருக்கிறாங்க, அடுத்து அதிமுக தான் வரணும்னு சொல்லிவிட்டு அவங்களே வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு இதாக இருந்தது. நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி எப்படியாவது பூத் கமிட்டிகளை அமைச்சு நம்ம வந்து அதிமுக வெற்றி பெறணும், நம்ம வந்து ஆட்சி அமைக்கணும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஆனால் அந்த கூட்டங்கள் எல்லாம் எப்படி கூடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னர் அவர் வாயாலேயே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு தொகுதியாக வந்து பரப்புரையில் மேற்கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு, மக்களுடைய ஆதரவு இல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இது கூட்டங்களை திரட்டுறதுக்கு மாவட்ட செயலர்களுக்கு நான் வந்து உத்தரவிட்டேன். அந்த மாவட்ட செயலாளர் வந்து கையில் காசு இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதி வாரியாக வந்து மக்களை திரட்டுறதுக்கு என் கை காசை வந்து மாவட்ட செயலாளருக்கு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். மக்களை எப்படியெல்லாம் நம்ப வைக்கிறாருன்னு பாருங்க எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன சொன்னாரு, கூட்டம் வந்து அலைமோதுது, மக்கள் ஆதரவு இருக்காங்க, இதை பயன்படுத்தி நம்ம எப்படியாவது பூத் கமிட்டிலாம் அமைச்சு நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடணும்னு சொன்னார். அதுக்கு விழுப்புரத்தில் என்ன சொன்னார்? இந்த கூட்டங்களை பார்த்து வந்து திமுக வந்து ரொம்ப பயப்படுது, பிஜேபியும் அதிமுக கூட்டணி வந்து ஒரு மெகா கூட்டணி, இந்த கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுது, எங்களை எதிர்க்க யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வீரவசனம்லாம் பேசினார். இப்போ அந்த கூட்டம்லாம் எப்படி கூட்டினார்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர் வாயாலே சொல்லிட்டாரா? முழுக்க முழுக்க நான் காசு கொடுத்து தான் இந்த கூட்டத்தை கூட்டினேன், மாவட்ட செயலாளர்கள் கையில் காசு இல்லைன்ட்டாங்க, என் கை காசை கொடுத்து தான் இந்த கூட்டங்களை பூரா திரட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டாரா? அப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி மக்களை எல்லாம் நம்ப வைக்கிறான்னு பாருங்களேன். கூட்டம் கூடுனா பெரிய தலைமையாயிருவாங்களா, ஒரு ஆளுமையாயிருவாங்களா? இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, கூட்டம், ஓ எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு கூட்டம் கூடிருச்சுப்பா, இவர் தான் போல முதலமைச்சர் வருவார் போல அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நம்ப வைக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியெல்லாம் ஒரு நாடகத்தை நடத்துறாருன்னு பாருங்களேன். வெளியில பேசுறது, நான் அங்கே போற இடத்துல அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, இங்கே போற இடத்துல இவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு? பூரா காசை கோடிக்கணக்கில் கொட்டுனீங்க, அந்த கூட்டத்தை மாவட்ட செயலாளர்கள் திரட்டினாங்க, அங்கே நின்றுக்கிட்டு நீங்கள் பேசுனீங்க. இப்போ ஓப்பனாக நீங்களே வந்து வெளியில் வாக்குமூலம் வேற கொடுத்துட்டீங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி? கையில் காசு பணம் இருந்தால் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கட்சியினுடைய விதியை மாற்றினார் எடப்பாடி பழனிசாமி. 10 மாவட்ட செயலர் வழிமொழிய, 10 மாவட்ட செயலர் முன்மொழிய, 5 வருடம் தலைமை கழக நிர்வாகிகளாக இருந்தால் மட்டும்தான் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி கையில் காசு வச்சு பணம் வச்சிருக்கிற ஆட்கள் மட்டும்தான் அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும். 10 மாவட்ட செயலர் வழிமொழியை, 10 மாவட்ட செயலர் முன்மொழி அப்படின்னா சும்மா முன்மொழி வாங்கலாம் ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு, ஒரு தலைமை பதவிக்கு முன்மொழிகிற அளவுக்கு கையில் காசு வாங்காமல் முன்மொழிகிற அளவுக்கு அவங்கெல்லாம் வந்து அத்தகைய நேர்மையாளர்களா? எனக்கு 2 கோடி கொடு, எனக்கு 3 கோடி கொடு, எனக்கு 5 கோடி கொடு, இப்படி கொடுத்தா உனக்கு வந்து முன்மொழிவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட நிறைய கத்த கத்தையாக பணம் இருக்குது, அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் கொட்டுறாரு. அந்த கொட்டின உடனே மக்கள் கூட்டம் வந்து அலமோதின உடனே இது நமக்கான கூட்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த தொகுதி பரப்பில் மேற்கொள்றாரு. ஆனால் கூட்டம் ஓட்டாக மாறாது அப்படிங்கிறது எல்லாரும் அறிந்த உண்மைதான். இப்போ ஓப்பனாக எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அது கூடுற கூட்டம்னா அது காசு கொடுத்து கூடின கூட்டம்ப்பா, அது அவருக்குலாம் வந்து மக்கள் செல்வாக்கே கிடையாது அப்படின்னு. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு வச்சுங்களேன். அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்கோ தொண்டர் செல்வாக்கோ இருந்தது அப்படின்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவர் கணிசமான இடங்களை வந்து ஜெயிச்சிருந்துருக்கணும். இப்போ அவர் கையில் காசு இருக்குது, அந்த காசை பூரா வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். ஏன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து எப்படியாவது நம்ம கால் நோண்டுன்னு சொல்லிவிட்டு அவங்களும் வந்து பணங்களை இறக்குவாங்க. இப்போ அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், இந்த முறை நம்ம முதலமைச்சராக வந்தே ஆகணும்னு சொல்லிவிட்டு அவரும் பணங்களை இறக்குவார். அதிகமான பணங்களை இறக்கும் போது நமக்கு வந்து இடி ரைடு எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அதுதான் மகனை காப்பாற்ற, சம்பந்தியை காப்பாற்ற, முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை காப்பாற்றுறதுக்கு, ரெண்டாவது இந்த சட்டசபை தேர்தலில் வந்து பணங்களை வந்து கீழே இறக்குறதுக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சா தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி பிஜேபியோட வந்து கூட்டணி வச்சுருக்காரு. பணத்துக்காக ஒரு கூட்டணியா? இதை மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாங்கள் வேற என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஓ எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலேயேங்க போகிற இடங்கள்லாம் நல்லா கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா ஒரு சந்துக்குள்ளே நிப்பாட்டிக்கிடுவாங்க. ஒரே ரோடு, அந்த ரோட்டில் நிப்பாட்டிக்கிட்டு இங்கேருந்து பேசுவார். மக்கள் அங்கிட்டு இங்கிட்டு போக வழி இல்லாமல் திணறி போய் மூச்சு விட முடியாமல் ஒரே இடத்துல வந்து நிற்பாங்க. இதுதான் இங்கே நடந்திருக்கு. அந்த கூட்டங்கள்லாம் எப்படி கூட்டம் வந்திருக்கு அப்படின்னா, காசு கொடுத்து அந்த கூட்டத்தை பூரா கூட்டியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி யாரை நம்ப வைக்கிறதுக்காக இந்த கூட்டம்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பேசினாரு, இனிமேல் பேச முடியுமா? இந்த கூட்டத்தை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் பயந்துட்டாருன்னு சொல்கிறாரு, இனிமேல் அது பேச முடியுமா? ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்கள் தினந்தோறும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல பாடத்தை புகட்டுவாங்க. நன்றி, வணக்கம்.